காலபுருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய சந்திர பகவான ராசி அதிபதியை கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறீங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம். நம்ம 4 பேருக்கு நல்லது செஞ்சாதான் அந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் சின்ன ஒரு அளவு கூட துரோகம் நினைக்காத உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? ஏதாச்சும் ஆச்சரியம் நடந்திருக்கா? கடகத்துக்கு எப்பவுமே அந்த ஒரு நிலை இருந்ததே இல்லைங்க. நல்லதுன்னு போவாங்க, கெட்டதுன்னு வரும். பாசம் வச்சு வச்சு ஏமாறுறதுல அழிஞ்சு போன ராசினா கடக ராசினே சொல்லலாம். இவங்களால் அந்த பாசத்தை மாற்றிக்கவும் முடியாது. அன்புக்கு அடிமைனா கடகத்தை வந்துட்டு கண்ணை மூடிட்டு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட கடகத்திற்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, தறிக்கெட்டு போப்பா அப்படின்ல இருக்கக்கூடாது. சொந்த உறவுகள்லாம் அப்படின்னு சொந்த உறவுகளை நினைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்படி நினைக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கடக ராசிக்காரங்களை தடுத்து நிறுத்துறாரு சனீஸ்வர பகவான். அப்படி போகாத, இப்படி போ, இது நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருக்கேன். உனக்கு அனுபவத்தை தான் கொடுத்து உன்னோட கஷ்டத்தை கொடுத்தேன்னு நினைக்காத, இனி வந்து நல்லா இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு உணர்த்துறதுக்காக வந்திருக்காருங்க. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், இனி உங்கள் வாழ்க்கையில் துன்பம் இல்லாமலே போதுங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. கடகம் அப்படின்னாவே எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா? ரொம்ப துடிப்போட எப்பவுமே ஒரு சிந்தனையோட ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இடையில இலக்கு பெருசு, எண்ணங்கள் பெருசு. இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்னு நினைக்கிறது தான் இந்த கடகராசி. ஆனால் இந்த உலகத்தில் நல்லவங்க இருக்காங்களா? கலியுகத்தில் உண்மைக்கும் நேர்மைக்கும் எதுக்குங்க பெயரே கிடையாது. உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயரே கிடையாதுங்க. ஆனால் பொய்யும் பித்தலாட்டம் அப்படின்னா பவுசாக வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த சூழ்நிலையில் கடகத்திற்கு அடுத்தது வரக்கூடிய 138 நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் வந்து கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இவரால் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குங்க. அதிர்ஷ்ட ராசிகளாக கடகராசி மாறப்போகுது. நிதி ரீதியாக, வழிய ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. அதே மாதிரி அது என்னமா அப்படின்னா சனி பகவான் வக்ரகதியில் மாறப்போகிறாருங்க. ஒரு சிலருக்கு இந்த வக்ரகதினா தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். வக்ரகதி அப்படிங்கிறது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. பொதுவாகவே கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகும். அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து முன்னோக்கி நகரும். வக்ரகதி அப்படிங்கிறது அப்படியே உல்டாவாக பின்னோக்கி நகரப்போகுதுங்க.
ஸோ கடகத்திற்கு என்னதான் அஷ்டம சனி முடிஞ்சாலும் பெருசாக இது நாள் வரைக்கும் நல்லது அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு உங்களுக்கு தீர்வு தர மாதிரி தான் சனீஸ்வர பகவான் வந்து இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சிட்டு படாத பாடு பட வச்சார் இல்லையா? இனி அந்த பட்ட பாடுகளுக்கு எல்லாமே பலன் கொடுக்க நினச்சிருக்காரு. அடுத்த 138 நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல வகையில் மாற்றிக்கலாங்க. அதற்கான வழிகளை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். பணவரவு அதிகமாகும், நிதி நிலை வலுவாக இருக்கும். நீங்கள் பயணங்கள் போனால் கூட அது உங்களுக்கு பணவரவு கொடுக்கும். தொழில் ரீதியாக, வணிக ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் விழி பிதுங்கி நிற்பாங்க, விலகி ஓடிடுவாங்க. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேலே தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும், வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக்க போகிறீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பல நாள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுதுங்க. ஸோ எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஸோ ஒட்டுமொத்தமாக சனீஸ்வர பகவானினோட அருளாசினால் கடகராசினோட கஷ்டங்கள் வந்து மறைய போகுது. இன்னும் வந்து ஒரு சில விஷயங்கள் தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது கடகத்தோட ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்குமே மாற்று மருந்து கொடுக்குற மாதிரி உங்களோட வாழ்க்கையே வந்து செல்வ செழிப்பாக அள்ளி கொடுக்க போகிறாரு. எல்லா காரியங்களுக்குமே வெற்றியை தரப்போகிறாரு. இதோடு உங்களோட சேமிப்புகள் எல்லாத்துக்கும் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்ய போகிறீங்க. திட்டமிட்ட காரியங்களை சரியாக செயலாற்ற போகிறீங்க. கடினமாக உழைச்சி லாபத்தை பார்க்க போகிறீங்க. மனசை வந்து ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உருவாகுது. தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறதுக்கான வாய்ப்புகள் அடிக்கடி இருக்குதுங்க. அந்த மாதிரி பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. சொத்து விவகாரங்களில் இருந்த வில்லங்கள் எல்லாமே விலகுது. சமுதாயத்தில் உயர்ந்த பதவிகளை பெற போகிறீங்க. இதோடு உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் உங்ககிட்ட வந்து இணக்கமாக செயல்பட போகிறாங்க. சின்ன முதல்ல கூட பெரிய வெற்றிகளை காண போகிறீங்க. ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போகிறீங்க. தொலைவில் இருக்கிற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. அது மேற்கொண்ட பலருக்கு இது நாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் எல்லாமே விளங்குதுங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட உங்கள் திறமைகள் பளிச்சிட போகுது. குழந்தைகள் வந்து கண்டிப்போட வளர்க்க போகிறீங்க. அதே நேரம் அவங்களோட மகிழ்ச்சிக்காக சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே இது நாள் வரைக்கும் குழப்பத்தோடு அணுகிட்டு இருந்த கடக ராசிக்கு இனி பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் செயல்பாடுகள் எல்லாத்தையும் அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் உங்களை வந்து ஏமாற்ற முயற்சி பண்ணால் கூட சரி அவங்க அவங்களாக தான் குழம்பி போவாங்க. அதாவது கடகராசிக்காரர்களே, நீங்களே வந்துட்டு என்னை ஏமாத்து அப்படின்னு போய் நின்னாலுமே அவங்க வந்து உங்களை ஏமாத்துறாம சனி பகவான் தடுத்து நிறுத்திடுவார் இந்த சனீஸ்வர பகவான். இதோட இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரங்க என்ன பண்ணீங்க? முன்னெச்சரிக்கை எதுவுமே கிடையாது, எந்த ஒரு திட்டமிடுதலும் கிடையாதுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. இனி உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னெச்சரிக்கையை எடுத்து வைக்க போகிறீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் இருந்து உசுரே போனால் கூட செய்யக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, அதாவது எடுத்த காரியங்களை உங்கள் ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அதுலேயும் எச்சரிக்கை உணர்வோடு தான் செயல்படுத்தணும். அதாவது நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்கப்பா அப்படின்னாவே போகுதுங்க. இந்த கடகராசிக்கு என்ன பண்ணால் கடகன்னு ஃபுல்லாமே சொல்லிடும். சொல்கிற வரைக்கும் இதுக்கு தூக்கமே வராதுங்க. ஆனால் பின்னாடி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. ஸோ அது வேணால் கொஞ்சமாவது வந்து விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே போல் கடினமான வேலையை கூட சுலபமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. வருமானம் சீராக இருக்கும், கடன் ஏற்படாது. கடனை வந்து இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க. செய்யக்கூடிய தொழிலில் இருந்த போட்டிகளை சாதுரியமாக எதிர்கொள்வீங்க. தெய்வ வழிபாடுகளில் நம்பிக்கையோடு ஈடுபட போகிறீங்க. கையில் வந்து பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். அதே போல் அனாவசியமான செலவுகளை தவிர்க்கிறது உங்கள் கையில் தான் இருக்கும். உங்கள் நடை, உடை, பாவனைகள் எல்லாத்துக்குமே அழகு கொடுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பாராத பயணங்களை அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா கடினமாக உழைச்சாலும் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு கொத்தாங்குறையை சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இனி அவங்களே நினச்சாலும் உங்களை கொத்தும் குறைகளை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதியாக நிற்பாங்க. இதை விட சிறப்பாக சொல்லணுன்னா எப்பேற்பட்ட நெருக்கடியுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியசாலியாக வலம் வர போகிறீங்க. சிலருக்கு அலுவலகம் ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளியில் தங்கி பணிபுரியக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுதுங்க. அதே போல் அலுவலகத்தில் கடன் கிடைக்கிறதுக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்குது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல எப்போவுமே கடகராசி வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். கூட்டாளியை வந்து ஆலோசிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு வந்து நீங்கள் செய்யணும். கூட்டு தொழில் போட்டிருக்க நீங்கள் ஒரு தனியாக ஒரு முடிவு எடுக்காதீங்க. அதே போல் தேவைக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வாங்கி விற்க பாருங்கள். விலைவாசியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி விலையை நிர்ணயிச்சு அதை வந்து நிறைவாக பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எல்லாரையும் அரவணைச்சு போவீங்க. கட்சி மேலிடத்தில் உங்களுக்கு கனிவான பார்வை விழுகுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற போகுது, நிறைவேற்றி கொடுப்பாங்க. அரசு அதிகாரிகள்லாம் வந்து உங்களை அரவணைச்சு நடந்துக்குவாங்க. உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். மறைமுக எதிரிகள்லாம் வந்து இடம் தெரியாமல் ஒதுங்கி போயிடுவாங்க. கட்சியில் முக்கிய பெருமைகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட மனக்கசப்பு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறோம் ஏது பேசணுங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நடந்துக்கங்க. உங்களுடைய உள்ளத்தை வந்து இது உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் வந்து உங்ககிட்ட நட்பாக பழகுவாங்க. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். சோம்பலுக்கு இடம் கொடுக்காம வரக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு நீடித்த உழைப்பும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.